குழந்தைகளை இங்க கொஞ்சம் பாருங்க, அந்தோணியார் புதுமை கொஞ்சம் கேளுங்க, அவரை போல வாழ முயற்சி செய்யுங்க, நம் இயேசுவுக்கு செல்ல பிள்ளையாய் வாழுங்க. குழந்தைகளை இங்க கொஞ்சம் பாருங்க, அந்தோணியார் புதுமை கொஞ்சம் கேளுங்க, அவரை போல வாழ முயற்சி செய்யுங்க, நம் இயேசுவுக்கு செல்ல பிள்ளையாய் வாழுங்க. நற்கருணை நாதர் மீது பக்தியற்ற படிதன் திருந்தியதை பாருங்க. நற்கருணை நாதரை அவன் கழுதை தெண்டனித்து ஆராதித்ததை பாருங்க. நற்கருணை நாதர் மீது பக்தியற்ற படிதன் திருந்தியதை பாருங்க. நற்கருணை நாதரை அவன் கழுதை தெண்டனிட்டு ஆராதித்ததை பாருங்க. குழந்தைகளை இங்க கொஞ்சம் பாருங்க, அந்தோணியார் புதுமை கொஞ்சம் கேளுங்க, அவரை போல வாழ முயற்சி செய்யுங்க, நம் இயேசுவுக்கு செல்ல பிள்ளையை வாழுங்க. தாயை உடைத்த காலை வெட்டிய மகனை மனம் மாற செய்து திருத்தியதை பாருங்க. சிலுவை அடையாளமிட்டு நலமாக்கி அவனை சிலுவையின் மேன்மையை உணர்த்தியதை பாருங்க. தாயை உடைத்த காலை வெட்டிய மகனை மனம் மாற செய்து திருத்தியதை பாருங்க. சிலுவை அடையாளமிட்டு நலமாக்கி அவனை சிலுவையின் மேன்மையை உணர்த்தியதை பாருங்க. குழந்தைகளை இங்க கொஞ்சம் பாருங்க, அந்தோணியார் புதுமை கொஞ்சம் கேளுங்க, அவரை போல வாழ முயற்சி செய்யுங்க, நம் இயேசுவுக்கு செல்ல பிள்ளையாய் வாழுங்க. குழந்தைகளை இங்க கொஞ்சம் பாருங்க, அந்தோணியார் புதுமை கொஞ்சம் கேளுங்க, அவரை போல வாழ முயற்சி செய்யுங்க, நம் இயேசுவுக்கு செல்ல பிள்ளையாய் வாழுங்க.